Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம மூவி ரிவ்யூவில் பார்க்க போகிற படம் பிருந்தா. சோனி லிவ்ல த்ரிஷா நடிப்பில் வெளியாயிருக்க படம் தான் பிருந்தா. இந்த படம் எப்படி இருக்குது, இந்த படத்தோட கதை என்ன, இந்த படம் நல்லா ஒர்த்தாக பார்க்கலாமா வேணாமா அப்படின்றத ஃபுல்லாக இந்த வீடியோவில் பார்த்துடலாம். பிருந்தா இந்த படத்தோட ஒன்லைன் ஸ்டோரி என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அண்ணன் தங்கை வேறு வேறு பாதையில் பிரிஞ்சிடுறாங்க ஒரு விபத்துனால. ஸோ அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரோட லைஃப் எப்படி போகுது அப்படின்றது தான் ஒரு ஒரு சீரியல் கில்லர் சஸ்பென்ஸ் நிறைஞ்ச ஒரு படமாக கொடுத்துருக்காங்க பிருந்தா. வாங்க இப்போ படத்தோட கதை என்னென்னு பார்க்கலாம். இது ஒரு ஒம்பது எபிசோடாக இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு எபிசோடும் பார்த்தீங்கன்னா முப்பது நிமிஷத்துலேருந்து முப்பத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் வரும். ஸோ இது ஒரு வெப் சீரியஸ் அப்படின்றதுனால இந்த படத்தை ரொம்பவே டீட்டெயிலாக கொடுத்துருக்காரு இயக்குனர். படத்தோட ஃபஸ்ட் எபிசோடில் பார்த்தீங்கன்னா ஒரு காட்டில் ஒரு சின்ன பொண்ணு ஒரு பேரை சொல்லி சொல்லி யாரையோ தேடிக்கிட்டு காட்டுக்குள்ளே போகிறாங்க. அங்கே போய் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பையன் மயக்க நிலையில் இறந்து போன நிலையில் படுத்துட்டு இருக்கான். அந்த பொண்ணு கதறி கதறி அந்த அவங்க அண்ணனை எழுப்புறா. அப்புறம் பார்த்தா விளையாட்டுக்காக அவன் அப்படி பண்ணியிருக்கான். இந்த சமயத்திலே பார்த்தீங்கன்னா ஊரில் ஒருத்தர் இறந்து போய்டுறாரு. ஸோ அவர் இறப்புக்கு காரணம் அம்மனோட குத்தம் தான் அப்படின்னு சொல்லி அம்மனுக்கு பலி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த சின்ன குழந்தைய தேர்ந்தெடுக்கிறாங்க ஊர் மக்கள்லாம் சேர்ந்து. அந்த குழந்தையோட அம்மாவும் அண்ணனும் முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் ஊர் மக்கள் கேட்காம கட்டாயப்படுத்தி அந்த சின்ன பொண்ணை பலி கொடுக்க தயாராக்குறாங்க. கடவுள் இப்படிலாம் கேட்பாரா அம்மா அப்படின்னு அந்த அண்ணன் அம்மாவை பார்த்து கேட்குறான். இல்லை, உங்களை நான் விட்டுற மாட்டேன், பாப்பாவை பலி கொடுக்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து தப்பிச்சு ஊரை விட்டு வெளியே போகிறாங்க. இருப்பினும் பார்த்தீங்கன்னா அம்மாவும் பையனும் மாட்டிக்கிறாங்க. பொண்ணை மட்டும் ஒரு லாரியில் ஏற்றிட்டு அனுப்பிச்சி விட்டுறாங்க. மாட்டிக்கிட்டு அவங்க என்ன செய்யுதுன்னு தெரியாமல் ஊருக்கே திரும்ப போயிடுறாங்க. இதை அப்படியே கட் பண்ணால் சிட்டியில் இப்போ கரண்ட்டாக பார்த்தீங்கன்னா வந்து கதையை காமிக்கிறாங்க. த்ரிஷா வீட்டில் எழுந்துக்கிறாங்க ஒரு கெட்ட கனவோட. அந்த கனவு என்னென்னா, அந்த சின்ன குழந்தை அழுதுகிட்டே ஓடி வரும் பாருங்க, அதே கனவுல எழுந்துக்கிறாங்க. எழுந்து அவங்க வீட்டில் இருக்கிற தங்கச்சி அம்மாவெல்லாம் பார்த்துட்டு அப்படியே யாருக்கிட்டையுமே பேசாமல் வேலை கிளம்பி போகிறாங்க. அங்கே தான் த்ரிஷா ஒரு போலீஸ் அதிகாரி அப்படின்னு தெரியுது. அவரோட தந்தையும் ஒரு போலீஸ் அதிகாரி. இப்போ தான் எக்ஸாம் எழுதி பாஸ் ஆகி ஒரு மூணு மாதம் தான் ஆகும் ஸ்டேஷனில் போய் யாருக்கிட்டையுமே பேச மாட்டாங்க த்ரிஷா. அப்படி ஒரு சைலண்டான டைப். ஸ்டேஷனில் எல்லாருமே அவங்ககிட்ட பேச விரும்பினாலும் அவங்க யார்கிட்டையும் பேசுறதில்ல. அதே ஸ்டேஷனில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஆக்டர் இருக்கார். அவர் வந்து அதர் லாங்குவேஜ் ஆக்டர். அவர் தான் இதில் வந்து சப்போர்ட்டிங் கேரக்டராக வந்திருக்காரு. இப்படி சைலண்டாக இருக்க த்ரிஷாக்கு ஏதாவது கேஸ் கிடைக்குமா அப்படின்னு அவங்க அங்கே இருக்க ஸ்டேஷனில் இருக்கிற உயர் அதிகாரிகிட்டலாம் கேட்காங்க. ஆனால் இவங்க ஒரு லேடி போலீஸ்ன்றதுனால பெருசாக இவங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்றாங்க. அப்போ தான் ஒரு ட்ரைனேஜில் ஒரு பாடி கிடைக்குது. ஸோ அந்த பாடியிலேருந்து பார்த்தீங்கன்னா த்ரிஷா இன்வெஸ்டிகேஷனை ஆரம்பிக்கிறாங்க. ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாக தன்னோட கேஸ் மாதிரி ஒவ்வொரு விஷயமா அவங்க அப்படியே கண்டுபிடிச்சிட்டே வராங்க. ஒரு கட்டத்தில் இது ஒரு சீரியல் கில்லர் அப்படின்னு தெரிய வருது. வினோதமான முறையில் மொட்டை அடித்து கொலை பண்ணிட்டு அதுக்கப்புறம் பறவையை வச்சு அந்த இறந்து போன உடலை சாப்பிட வைக்கிறான் அப்படின்னு தெரிய வருது. இப்படி ஒவ்வொரு முடிச்சா ஒவ்வொரு எபிசோட்லையும் பார்த்தீங்கன்னா வந்து சஸ்பென்ஸோடு கொண்டு போகிறாங்க இந்த படம். சார், நான் சொன்ன வரைக்கும் இந்த கதையோட ஆரம்பத்தை தான் சொல்லியிருக்கேன். நீங்கள் மீதி ஒவ்வொன்றா பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ ஸ்பாய்லர் சொல்லி நான் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டை கெடுக்க விரும்பலை.
கண் படம் கொஞ்சம் ஸ்லோவாக இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்டு பயங்கரமாக எடுத்திருப்பாங்க. முழுக்க முழுக்க இந்த படம் பார்த்தீங்கன்னா தெலுங்கானாவில் தான் எடுத்திருக்காங்க. ஸோ இது அதர் லாங்குவேஜ் படம் அப்படின்னு தெரியுது, ஆனால் டப்பிங்கில் நம்மளுக்கு தமிழில் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இது நிறைய லாங்குவேஜில் அவைலபிளாக இருக்கும். ஸோ இப்போ அந்த சீரியல் கில்லர் எதுக்காக கொலை பண்ணுறான், அவங்க அண்ணனையும் அம்மாவையும் இவங்க பார்ப்பாங்களா, கிராமத்தில் அவங்க ரெண்டு பேருக்கு என்னாச்சு, இந்த பொண்ணை யார் தூக்கிட்டு வந்தா, யார் வளர்த்தா, எப்படி இந்த பொண்ணு கிடச்சா அப்படின்னு ஒவ்வொரு எபிசோட்லேயும் ரொம்பவே அற்புதமாக, ரொம்ப சீரியஸாக, ரொம்ப த்ரில்லிங்காக சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த படம் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா சோனி லிவ்வில் அவைலபிளாக இருக்குது, கண்டிப்பாக நீங்கள் போய் பார்க்கலாம். இல்லை இந்த படத்தோட ஸ்டோரி எக்ஸ்ப்ளனேஷன் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல்லே பார்த்தீங்கன்னா இப்போ மூவி எக்ஸ்ப்ளனேஷன் ஆரம்பிக்க போகிறோம், அதாவது ஸ்டோரி டெல்லிங். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பிருந்தா வெப் சீரிஸில் நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ கூடிய சீக்கிரம் இந்த வீடியோவோட அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து இந்த மூவியோட ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷன் ஸ்டோரி டெல்லிங் வரப்போகுது. ஸோ வெயிட் பண்ணி பாருங்கள். அவ்வளோ நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாதுன்னு நினச்சிங்கன்னா நம்மளோட ஷார்ட் எக்ஸ்ப்ளனேஷன் ஸ்டோரி டெல்லிங்கை பாருங்கள். ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே உங்களுக்கு ஃபுல் படத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணிவிடுவோம். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.